So last கிளாஸில் நேர்மாறு அணி இதில் வந்து ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது டிரான்ஸ்போஸ் வரணும் இல்லையா? இந்த டிரான்ஸ்போஸை நான் கவனிக்கல. ஸோ இந்த டிரான்ஸ்போஸ் பண்ணால் இது கரெக்டாக வரும். ஸோ இந்த எலிமெண்ட்டை டிரான்ஸ்போஸ் பண்ணுறப்போ இந்த ரோ என்ன ஆகும்? அப்படியே காலமாக திரும்புது. 6 6 6 இந்த டிரான்ஸ்போஸ். ஸோ இந்த நிறைய இப்போது நிரலாக மாற்றிட்டோம், சரியா? அடுத்தது இதையும் இப்படி கொண்டு வந்துட்டோம். அடுத்தது தேர்ட் ஒன். ஸோ மூன்றாவது நிறைய நிரலாக கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டை வந்து பொதுவாக எடுக்கணும். ஸோ மார்னிங் வந்து நான் லைவ் கிளாஸ் எடுக்கிறப்போ இந்த மிஸ்டேக் தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டிரான்ஸ்போஸை கவனமாக பார்த்துக்கணும். ஸோ நிறைய நிரலாக நம்ம மாற்றி தொடர்ச்சியாக அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அடுத்தது வந்து மார்னிங் இந்த சம் பார்த்தோம், நேர்மாறு அணி காண்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நேர்மாறு அணி காண்கல ஃபஸ்ட்டு சம் வந்து இது மார்னிங் நம்ம பார்த்தோம். இதில் மைனஸை பொதுவாக எடுக்கலாம், இல்லாட்டி எடுக்காமையும் விட்டுடலாம். ஸோ நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதனுடைய formula A inverse equal to 1 by determinant A into adj A. இதுதான் நேர்மாறு அணி காணும் சூத்திரம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏ அணிக்கோவை வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கோடு போடணும், மடிச்செல்லாம் வரக்கூடாது. ஸோ 5 1 1 1 5 1 1 1 5 equal to இங்கே 5 ப்ராக்கெட் இந்த ரெண்டையும் என்ன பண்ணணும்? பெருக்கணும். 5 25. அதே மாதிரி இங்கே வர்றப்ப என்ன ஆகும்? -1. அடுத்தது என்ன குறி வரும்? மைனஸ் வரும். ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குது? 1. இந்த ஒன்றுக்கு நேராக வர்றதை அப்படியே விட்டுரு. மிச்சம் இங்கே என்ன இருக்குது? 1 1 1 5. ஸோ இந்த 1ஐயும் 5ஐயும் பெருக்குனீங்கன்னா 5 மைனஸ் இந்த 1 1 பெருக்கிறப்ப 1 அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது ப்ளஸ் 1, இதுக்கு நேராக இருக்கிறத அப்படியே விட்டுரு. மிச்சம் என்ன இருக்குது? 1 5 1 1. ஸோ இதை பெருக்கிறப்ப 1 மைனஸ் 5.
ஸோ 25இல் 1 போனால் 24, மைனஸ் 1 4 1 மைனஸ் 4. ஸோ இங்கேயும் மைனஸ் 4, இங்கேயும் மைனஸ் 4. இதை பெருக்கு ஐநாங்க 20, மிச்சம் 2, ஐ ரெண்டு 10, 10 ரெண்டு 12. ஸோ மைனஸ் 4 மைனஸ் 4. இப்போ நம்ம போட்டுட்ருக்கிறது செகண்ட் சம். 120 மைனஸ் 4 மைனஸ் 4, அப்போ மைனஸ் 8ஆ? ஸோ 120 மைனஸ் 8, ஸோ 112. ஸோ இமீடியட்டாக என்ன பண்ணிக்கணும்னா not equal to 0, பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும். ஸோ பூஜ்ஜியமற்ற கோவை. ஸோ பூஜ்ஜியமற்ற கோவை அப்படிங்கிறப்போ ஏ இன்வெர்ஸ் காண இயலும். ஏ இன்வெர்ஸ் காண இயலும். சும்மா சிம்பிளாக எழுதிட்டீங்கன்னா போதும். 0 வந்தால் சம்ம அதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ண முடியாது. அதர்வைஸ் ஏ இன்வெர்ஸ் காண இயலும் எழுதிக்கலாம். ஸோ ஃபார்முலா என்ன? A inverse equal to 1 by determinant A into அட்ஜின்னு சொல்லிட்டோம். அட்ஜியை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத மார்னிங் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல 5 5க்கு நேராக வரக்கூடிய அந்த ரோவையும் காலத்தையும் விட்டுரு. ஸோ முதல்ல வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இங்கே மைனஸ், அடுத்தது ப்ளஸ், நெக்ஸ்ட் என்ன? Plus minus plus minus, then plus, then minus, plus minus, லாஸ்டில் ப்ளஸ். இது வந்து அணிதான், உள்ளதான் நமக்கு அந்த கோவைகள் டிட்டர்மினண்ட்டாக வருது. ஸோ இப்போ இங்கே 5 இருக்கா, இந்த 5க்கு நேராக வரக்கூடிய ரோவையும் காலத்தையும் விட்டுரு. மீதி என்ன இருக்குது? 5 1 1 5. ஸோ 5 1 1 5. அடுத்தது இங்கே 1, 1க்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு. அப்போ 1 1 1 5, 1 1 1 5. அடுத்தது இந்த 1 இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு. ஸோ 1 5 1 1. ஸோ 1 5 1 1. இப்போ இந்த இடத்துல மறக்காமல் இந்த டிரான்ஸ்போஸ் வந்து எழுதிக்கணும். அதர்வைஸ் இதெல்லாம் தனியாக கண்டுபிடிச்ச கூட நீ டிரான்ஸ்போஸ் போட்டுக்கலாம். அடுத்தது என்ன வரும்? இந்த 1, இந்த 1க்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு. மீதி 1 1 1 5. ஸோ 1 1 1 5. அடுத்தது அதை நீயே செக் பண்ணி பார்த்துக்க. 5 1 1 5, next 5 1 1 1, next 1 1 5 1, அடுத்தது 5 1 1 1, நெக்ஸ்ட்டு 5 1 1 5. இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போது இதனுடைய ப்ளஸ்ஸு போடணுன்ட்டு அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் பெருக்கி பெருக்கி எழுது. அப்போ 5 5 are 25 minus 1. அடுத்தது இங்கே 5 மைனஸ் 1, நெக்ஸ்ட்டு 1 மைனஸ் 5, 5 மைனஸ் 1. இந்த இடத்துல மைனஸ் இருக்குது, மறந்துடக்கூடாது. அடுத்தது ப்ளஸ்ஸை தான் விட்டுறலாம், மைனஸ் விட்டுறக்கூடாது. அடுத்தது 25 மைனஸ் 1, தென் மைனஸ் 5 மைனஸ் 1, நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு. ஸோ 1 மைனஸ் 5, அடுத்தது மைனஸ் 5 மைனஸ் 1, அடுத்தது ப்ளஸ் 25 மைனஸ் 1. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு 24 இல்லையா? ஸோ 24 இங்கே மைனஸ் 4, தென் மைனஸ் 4, அடுத்தது மைனஸ், இங்கே ஒரு 5 மைனஸ் 1 4, இங்கே ஒரு மைனஸ் சைன் இருக்குது. ஸோ மைனஸ் 4, 24 மைனஸ் 4, 4 இங்கே ஒரு மைனஸு, அடுத்தது மைனஸ் 4 மைனஸ் 4, தென் 24. நான் போன சம்மில் இந்த மிஸ்டேக் தான் பண்ணேன். ஸோ இந்த டிரான்ஸ்போஸை மறக்காமல் போட்டுரு. இப்போ இந்த ரோவை காலமாக திருப்பணும். இங்கேயே கூட நம்ம எழுதிடலாம். ஸோ ஈக்குவல் டு 24 மைனஸ் 4 மைனஸ் 4, அடுத்தது செகண்டு மைனஸ் 4 24 மைனஸ் 4, அடுத்தது மைனஸ் 4 மைனஸ் 4 24. இதில் எல்லாத்தையுமே 4 பொதுவாக இருக்குது. ஸோ 4 வெளியில் எடுத்துட்டீங்கன்னா, ஸோ 4 வெளியில் எடுத்துடு. அப்போ என்ன இருக்கும் நமக்கு? ஸோ 6 4 24, மைனஸ் 1 மைனஸ் 1, தென் மைனஸ் 1 6 மைனஸ் 1, தென் மைனஸ் 1 மைனஸ் 1, இங்கே 6.
இந்த ப்ரீவியஸாக இருக்கிறதுல இதிலிருந்து நம்ம அதை எடுத்திருக்கோம். ஸோ இங்கே முன்னாடி நம்ம என்னென்னு பிகின் பண்ணோம், அட்ஜிஏ அப்படின்னு சொல்லி பிகின் பண்ணோம். ஸோ இப்போ அட்ஜியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ இன்வெர்ஸ். அட்ஜியனுடைய விடை தான் இது. ஸோ ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா என்ன? 1 by determinant A into adj A. So 1 by determinant A என்ன கண்டுபிடிச்சோம்? 112 இன்ட்டு இங்கே ஒரு 4 இருக்குது இல்லையா? அப்போ இந்த இடத்துல கூட 4ன்னு போட்டுக்க. So 6 minus 1 minus 1 minus 1 6 minus 1 minus 1 minus 1 6. So கண்டிப்பாக இதை மடித்து விடணும். ஏன்னா இது வந்து அணி. அணி அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு சைடு இப்படி வரணும். இது இதுவும் கேன்சல் பண்ணிக்க. கேன்சல் பண்ணினா இங்கே 2 4 8, 8 4 32. ஸோ 1 by 28, 6 minus 1 minus 1 minus 1 6 minus 1 minus 1 minus 1 6. So இது தான் ஆன்சர். ஸோ புக் ஆன்சர் படி இது கரெக்ட். அடுத்தது சப்டிவிஷன் 3 நீயா போட்டு பார்த்துக்க. இங்கே 2 3 1, தென் 3 4 1 3 7 2. இதுக்குரிய ஆன்சர் கொடுக்குற. சில சமயம் புக்கு இல்லாமல் இருப்பீங்க, செக் பண்ணி பார்த்துக்க. இதுக்குரிய ஆன்சர் 1 by 2 A inverse தான் கண்டுபிடிச்சிட்டுருக்குறோம். A inverse equal to 1 by 2 1 1 minus 1 minus 3 1 1 then 9 minus 5 minus 1. So இந்த ஆன்சரு வர்ற மாதிரி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்க. Then question number 3. Question number 3, f of alpha equal to f of ஏக்கு பதிலாக ஜஸ்ட்டு எஃப் ஆஃப் ஆல்ஃபா அப்படின்ட்டு இருக்கு. That's all. F of alpha equal to cos alpha 0 sin alpha 0 1 0 minus sin alpha 0 cos alpha. இதுதான் வந்து கொஸ்டின். இதுக்கு நம்ம நேர்மாறு அணி கண்டுபிடிக்கணும். ஸோ நேர்மாறு அணிக்கு ஃபார்முலா என்ன? A inverse equal to 1 by determinant A into adj A. கரெக்டா? ஸோ ஃபார்முலா சைடில் எழுதிக்க, A inverse equal to 1 by determinant A adj A, நேர்மாறு அணி. ஸோ இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிக்கணும். So determinant A equal to determinant A எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த மாதிரி இப்படி போட்டுக்க. Then cos alpha 0, 0 1. Sorry, மடித்து வராது. டிட்டர்மினன்ட் அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரைட்டாக போடணும். அப்போ யூஸ்ஃபுல்லாக நம்பர் மாதிரி தான் இது போட்டு நம்ம என்ன எடுப்போம்? So 1 0 0 cos alpha, then இங்கே ஜீரோன்னு இருக்கும் இல்லையா? அப்போ அதை அப்படியே விட்டுடலாம். அடுத்தது வந்து sine alpha. So plus sine alpha, இதுக்கு நேராக அப்படியே விட்டுரு. இங்கே 0 then 1 minus sine alpha.
ஏன்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். So cos alpha cos alpha cos squared alpha then sin squared alpha equal to 1, not equal to 0. Not equal to 0 நாவே A inverse இந்த cos ஆல்ஃபாவுக்கு இது நேராக விட்டுரு, 1 0 0 cos alpha. So 1 0 0 cos alpha. அடுத்தது வந்து இப்போ இது பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து 0.